அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான ஒரு காணொளி உங்கள் எல்லோருக்குமே ஒரு திருப்தியான ஒரு காணொளியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஈமான வளர்த்து கொள்ளக்கூடிய நிறைய நிகழ்வுகள் அந்தந்த இடங்களில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் சில வதந்திகளும் வெளியில் வருது. இன்னும் நம்ம எல்லோருமே தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்களும் இருக்குது. அதில் இன்றைக்கு பேசும் பொருளாக நிறைய வலைத்தளங்களில் காணப்படக்கூடிய ஒரு பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு பின்னணியில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். அதாவது சவுதி இளவரசர் முஹம்மது பின் சல்மான் அவங்க கஅபத்துல்லாவினுடைய மேற்கூரையில், அதாவது மேல் தளத்தில் நடந்துட்டு இருந்தார் அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பேசும் பொருளாக நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கு பின்னணியில் என்ன நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னா, கஅபத்துல்லாவுக்கு மேலே யாரும் நடக்கக்கூடாது, அது பழுது பார்ப்பதற்காக, வேலைக்காக, வேலை பணிகளுக்காக அல்லது அந்த கஅபத்துல்லாவினுடைய அந்த கருப்பு துணியை மாற்றக்கூடியதற்காக மட்டும்தான் அதற்கு மேலே நம்ம போகணும், இவங்க சும்மா பார்வையிடுறதுக்காக போயிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நிறைய மக்கள் சொல்கிறாங்க. இன்னும் அவங்களுக்கு அதற்கு பின்னாடி ஒரு தண்டனை அல்லாஹ் கொடுத்தான் அப்படிங்கிறத பற்றியும் நிறைய பேர் சொல்லிட்டு வர்றாங்க. ஆனால் அங்கே என்ன நடந்தது அப்படின்னா, இந்த இளவரசர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மஸ்ஜிதுல் ஹராமில் என்ன நடந்துட்டுருக்கு, மக்கள் எந்த அளவு இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான வசதிகள் இருக்கா அப்படிங்கிறத பார்வையிடுறதுக்காக மட்டும்தான் அந்த கஅபத்துல்லாவினுடைய மேல்தளத்தில் அவர் போயிருக்காரு. இதை பார்த்த சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை மாதிரி மேல் தளத்தில் போய் நின்று தான் இதை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது, கீழே இருந்துக்கிட்டே கூட இது எல்லாமே ஆராய்ச்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சில எதிர்ப்புகள் அங்கே வெளியில் வந்திருக்கு. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மக்காவை கைப்பற்றிய காலத்தில் நபியவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கஅபத்துல்லாவினுடைய மேல் தளத்தில் நிறுத்தி பாங்கு சொல்கிறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்களும், அதாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இந்த இளவரசரும் ஒன்றாக ஆக முடியாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இது சம்பந்தமாக போயிட்டு தான் இருக்குது. இப்போது கஅபத்துல்லாவை பற்றி சில முக்கியமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது கட்டாயம் நம்ம எல்லோருமே தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதாவது கஅபாவினுடைய மேல் தளத்தில் தொழுகிறது மக்ரூஹ், அதாவது அல்லாஹ் வெறுக்கக்கூடிய ஒரு செயல். இன்னும் கஅபத்துல்லாவினுடைய மேல் தளத்தில் அதனுடைய பணிகளுக்காக, அதனுடைய வேலைக்காக மட்டும்தான் அந்த இடத்துல நிற்கணும். அதற்கு பிறகு வேறு யாருக்குமே அனுமதி கிடையாது. வரலாற்று உண்மையும் அதுதான். அதாவது அதனுடைய பணிகளுக்காக மட்டும்தான் ஆட்கள் அந்த இடத்திற்கு சென்றிருக்காங்க அப்படிங்கிறது திட்டவட்டமாக தெரியுது.
இந்த இளவரசரும் அந்த பணிக்காக மட்டும்தான் அந்த இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் அந்த இடத்துல அவர் மட்டும் நிற்கிற மாதிரியான வீடியோக்கள் வெளியில் வந்த காரணம் என்ன அப்படின்னா, அவங்க சில பணிகளுக்காக போகப்பட்ட போது எடுத்த வீடியோ தான் அது அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக நமக்கு தெரியுது. இப்போது கஅபத்துல்லா பற்றி இன்னும் சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கஅபத்துல்லா நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆரம்பித்த மூல கட்டிடம் அது. அவங்க தான் ஆரம்பித்து வச்சாங்க. அதற்கு பிறகு பல இயற்கை பேரழிவுகளால் திரும்பவும் திரும்பவும் இந்த கட்டிடத்தை கட்டினாங்க. இதனுடைய இப்போ இருக்கக்கூடிய இந்த கட்டிடம் 1996 கட்டமைக்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் கஅபத்துல்லாவில் சில கற்களை மாற்றி அமைச்சிருக்காங்க. இன்னும் கீழே தரையை ரொம்ப பலப்படுத்தியிருக்காங்க. இன்னும் புதிய மேற்கூரையையும் அமைச்சிருக்காங்க. முந்தைய ஒரு காலத்தில் கஅபாவுக்கு 2 கதவு ஒரு ஜன்னல் இருக்கும். ஆனால் இப்போ ஒரு கதவு மட்டும்தான் இருக்குது. மேலும் கிஸ்வா என்று அழைக்கக்கூடிய மேல் துணி, அதாவது கருப்பு துணி இருக்கு இல்லையா, அது அப்பாசியர் காலத்தில் ஏற்பட்ட ஒரு பழக்கம். இதுக்கு முன்னாடி வெள்ளை, சிவப்பு, பச்சை கலர் இந்த 3 கலர்லேயுமே கஅபத்துல்லாவுக்கு துணி போட்டிருக்காங்க. மேலும் இந்த கஅபத்துல்லாவிற்கு ஒரு பலமான ஒரு சாவி இருக்குது. அந்த சாவியை பாதுகாக்கக்கூடிய ஒரு குடும்பம் இருக்குது. அதாவது மக்காவை கைப்பற்றிய போது நபியவங்க சாவியை உஸ்மான் பின் தல்ஹா பனி ஷைபா குடும்பம் இவங்க கிட்ட தான் ஒப்படைச்சிருக்காங்க. அந்த குடும்பத்தினர் மட்டும்தான் இன்று வரைக்கும் அந்த சாவியின் பாரம்பரியத்தை பாதுகாத்துட்டு வர்றாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயம் பாருங்கள். இதெல்லாமே நம்ம யாருமே தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேலும் இதனுடைய உட்பகுதி எப்போது திறப்பாங்க அப்படிங்கிறத பற்றி சில விஷயம். முன்னாடி வாரத்தில் 2 முறை பொதுமக்கள் கஅபத்துல்லாவுக்கு உள்ள தொழக முடிஞ்சுது. ஆனால் இப்போது ஆண்டுக்கு 2 முறை மட்டும்தான் திறக்கப்படுது. அதிலும் உயர் பதவியில் இருக்கக்கூடிய இன்னும் அரசர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் உள்ள தொழுகிறதுக்கு அனுமதி. மற்றவங்க யாருக்குமே உள்ள தொழுகிறதுக்கு அனுமதி இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு சில வதந்திகள் என்ன, அதனுடைய உண்மை பின்னணி என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இன்னும் கஅபத்துல்லாவை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளாத சில விஷயங்களையும் நம்ம இன்னைக்கு பார்த்துட்டோம் இன்ஷா அல்லாஹ். இது போல் மேலும் சில விஷயங்களோட அடுத்த பதிவில் நம்ம சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.